வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. பிரச்சனைகளை தீர்க்க முடியாத பொம்மை முதல்வர் ராஜினாமா செய்துவிட்டு போக வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் பரபரப்பான பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். எதற்காக, என்ன காரணம் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்கலாம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி அமைந்தாலே தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல்தான் ஏற்பட்டுள்ளது என்றும், ராமேஸ்வரத்தை சேர்ந்த விசைப்படகு மீது இலங்கை கடற்படையின் ரோந்து படகு மோதியதில் மலைச்சாமி என்ற மீனவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். ராமச்சந்திரன் என்ற மீனவர் கடலில் மாயமாகி உள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே அதிமுக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில்தான் முன்னாள் அமைச்சரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் தலைமை வகித்துள்ளார். மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகியிருக்கிறது என்றும், கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த கருணாநிதி அவர்கள் செய்த தவறுக்கு மீனவர்கள் மீண்டும் மீண்டும் அதனை ஞாபகப்படுத்த வேண்டும், தமிழகத்தில் திமுக இல்லாத ஆட்சி உருவாக வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்திலிருந்து ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறார், அண்டை மாநில பிரச்சனைகளை பற்றி விவாதிக்கிறார். ஆனால் தமிழகத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை பற்றி ஏன் அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறார், பொம்மையாகத்தான் செயல்படுகிறார் என்றும், செய்தியாளர்களது சந்திப்பின் போது கூட யாரோ எழுதி கொடுத்ததை அப்படியே வாசித்து செல்கிறார் என்ற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கிறார். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைந்ததற்கு பிறகுதான் தமிழக மீனவ பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்றும், கடலில் செல்வதற்கு மீனவ மக்கள் செல்வதற்கு பயந்து கொள்கிறார்கள் என்றும் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருந்து என்ன பயன், அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும், 1974இல் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல், கைது என தொடர்ந்து தாக்குதல்களால் நடந்து வருகிறது என்றும், திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் மீனவர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது என்றும் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் கடந்த 200 நாட்களில் 595 கொலைகள் நடந்துள்ளதாகவும், விவசாயம், மீன்பிடி தொழிலாளர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் பிரச்சனைகள் தீர்க்க முடியாத பொம்மை முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்றும் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் தொடர்ச்சியான போராட்டங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அமைதியாக இருந்த தமிழகத்தை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மிகப்பெரிய அளவில் கலவர பூமியாகத்தான் தமிழகத்தை பார்க்க முடிகிறது என்று ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் கூறுவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.